நம்மள பல பேரும் இந்த செல்ல பிராணிகளை, அதாவது இந்த வளர்ப்பு மிருகங்களை, இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த pet animals ஐ நம்மளோட வீடுகள்லயே வளர்க்கக்கூடிய ஆட்களாக இருப்போம். அப்பேற்பட்ட அந்த செல்ல பிராணிகளை நம்மளை தாக்கி நம்மளை கொல்றத பத்தி நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஆனா அப்படி சொந்த ஓனர்ஸையே தாக்கவும் செஞ்சு அவங்கள உயிரோட சாப்பிடவும் செஞ்ச சில கொடூரமான செல்ல பிராணிகளை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். This is Ranjith, கொடூரமான வளர்ப்பு மிருகங்கள். ஜெர்மன் நாட்டை சேர்ந்த மார்க் வோகலுங்கிற இந்த மனுஷனுக்கு ஒரு வித்தியாசமான ஹோபி ஒண்ணு இருந்திருக்கு. ரொம்பவே ரேராக இருக்கிற சிலந்திகளோட பிரீட்ஸ தன்னுடைய சொந்த வீட்டுக்குள்ளேயே வளர்த்து பெருசாக்குறது. அதுவும் இந்த மனுஷன் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட சிலந்தி இனங்களை அவரோட சொந்த வீட்டுக்குள்ளேயே வளர்த்துட்டு வந்திருந்திருக்காரு. அப்படி இந்த மனுஷன் ஒரு வாட்டி பிளாக் விடோங்கிற ரொம்பவே கொடிய விஷம் கொண்ட ஒரு சிலந்திய அவரோட வீட்டுக்கு வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு வராரு. அந்த சமயத்துல என்னதான் அவரோட ரிலேட்டிவ்ஸ் அவரை பல தடவை வார்ன் பண்ணி இருந்தாலும் அந்த மனுஷன் அதையெல்லாம் ஒரு துளி கூட கண்டுக்கல. அதனாலேயே ஒரு நாள் அவரோட அந்த பிளாக் விடோங்கிற ரொம்பவே கொடிய விஷம் கொண்ட அந்த சிலந்தி அவர் தூங்கிட்டு இருக்கிற அந்த சமயத்துல அவரை கடிக்குது. அன்னைக்கு அவரோட வீட்டை சுத்தி யாரும் இல்லாததன் காரணமாகவே அவர் அந்த சிலந்தியோட விஷத்தோட எஃபெக்டால படிப்படியா துடி துடிச்சு இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் அவர் இறந்த கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அவரோட வீட்டுல இருந்து அழுகன ஸ்மெல் வந்ததுனால அவரோட பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் சேர்ந்து போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்படி போலீஸ் வந்து அவரோட வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது பயங்கரமான ஷாக். சிலந்திகளால சாப்பிடப்பட்டு இறந்த நிலைமையில கிடந்த மார்க் வோகலோட உடலை அவங்க பாக்குறாங்க. கூடவே அவரோட அந்த வீடு முழுக்க கொடிய விஷம் கொண்ட சிலந்திகள் முட்டைகளை இட்டு இனப்பெருக்கம் செஞ்சிருந்திருக்கு. அமெரிக்க நாட்டை சேர்ந்த ரொனால்டுங்கிற இந்த மனுஷன் ஒரு ட்ரூ animal லவராக இருக்காரு. இந்த மனுஷனுக்கு இந்த உடும்புகளை, அதாவது இந்த இக்வானஸ வளர்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே இந்த மனுஷன் நிறைய உடும்புகளை அவரோட சொந்த வீட்டுக்குள்ளேயே வளர்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனா எட்டடி நீளம் வரைக்கும் வளரக்கூடிய இந்த உடும்புகளுங்கிறது அவ்வளவு சீக்கிரமா மனுஷங்க கூட ஃப்ரெண்ட்லியா பழகாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி தனியா பல உடும்புகள் கூட வாழ்ந்துட்டு இருந்த ரொனால்ட அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் பல தடவை வான் பண்ணி அவர் அதுல இருந்து திசை திருப்ப முயற்சி பண்ணி இருந்தாலும் அந்த மனுஷன் அதையெல்லாம் ஒரு துளி கூட கண்டுக்கல. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ரொனால்ட் கொஞ்ச நாட்களுக்கு காணாம போகிறாரு. அதனாலேயே அவரோட பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் சேர்ந்து ரொனால்ட வீட்டை விட்டு வெளியே வர காணோங்கிறதுனாலயே போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்படி போலீஸ் வந்து அவரோட வீட்டு கதவை உடைச்சு வந்து உள்ள பார்க்கும்போது பயங்கரமான ஷாக். இறந்து கிடக்கிற ரொனால்டோட உடலை அவர் பெட்டாக வளர்த்துட்டு இருந்த அந்த உடும்புகளை உணவாக சாப்பிட்டுட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல என்ன தெரிய வந்ததுன்னா, உடல் நல குறைவால ரொனால்டு இறந்திருக்கலாம்னு, அவர் இறந்ததுனாலேயே அவர் வளர்த்துட்டு இருந்த அவரோட அந்த உடும்புகளுக்கு உணவளிக்க யாரும் இல்லாததன் காரணமாகவே அந்த உடும்புகளை அவர் உணவாக சாப்பிட்டிருக்கலாம்னு தெரிய வருது.
மோரிஸுங்கிற இந்த மனுஷன் ஒரு எக்ஸ் மிலிட்டரி மேனாக இருக்காரு. இந்த மனுஷனுக்கு இந்த காடுகளும் காட்டுக்குள்ள இருக்கிற மிருகங்களையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே இந்த மனுஷன் எப்பவுமே காட்டுக்குள்ளதான் அவரோட முக்காவாசி நேரத்தையும் கழிப்பாரு. அப்படி ஒரு வாட்டி மோரிஸ் காட்டுக்குள்ள இருக்கும்போது அவருக்கு ஒரு hippopotamus ஓட ஒரு சின்ன குட்டியை ஒண்ணு கிடைக்குது. யாருமே இல்லாம தன்னை தனியா தவிச்சிட்டு இருந்த அந்த குட்டியை இவரும் அவரு கூடவே கூட்டிக் கொண்டு அவரோட வீட்டுக்குள்ளேயே வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாரு. அப்படி ரொம்பவே ஆபத்தான அந்த hippopotamus ஓட குட்டியும் கொஞ்ச நாட்களுக்குள்ளேயே மோரிஸ் கூட நல்ல ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணுது. ஒரு வளர்ப்பு நாய மாதிரி தான் மோரிஸ் அந்த குட்டியை அவர் கூடவே வச்சுட்டு இருந்தாரு. அப்படி மோரிஸோட வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஏரிக்கு அவரும் அவரோட அந்த hippopotamus உம் டெய்லி குளிக்க போகிறத ஒரு வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. அப்படி ஒரு நாள் மோரிஸ் அவரோட அந்த hippopotamus ஓட குட்டியும் அந்த ஏரிக்கு குளிக்க போயிருக்காங்க. ஆனா குளிக்க போனவங்க ரெண்டு மூணு நாட்களாகியும் வீட்டுக்கு திரும்பியே போகல. அதனாலேயே மோரிஸோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அவரை எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எல்லா இடத்துலயும் தேடி கிடைக்காத அவங்கள கடைசியா ஒரு வாட்டி அந்த ஏரிக்கு போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த ஏரிக்கு அவங்க போய் பார்க்கும்போது பயங்கரமான ஷாக். இறந்த நிலைமையில தண்ணிக்கு மேல மிதந்துட்டு இருந்த மோரிஸோட உடலை அவங்க பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் வந்து அவரோட பாடியை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வருது அவர் வளர்த்துட்டு இருந்த அந்த hippopotamus தான் அவரை தாக்கி கொலை பண்ணி இருக்குன்னு. செல்ல பிராணிகள் தாக்கி இறந்தவங்களோட கொஞ்சம் கணக்கு மட்டும்தான் இது. இதுக்கு மேலையும் நிறைய பேர் இந்த செல்ல பிராணிகள் தாக்கி இறந்து போயிருக்காங்க. அவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு பார்ட் டூ வேணுங்கிற ஒரு கமெண்ட்டை மட்டும் போட்டுட்டு போயிடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ரஞ்சித், சைனிங் ஆஃப்.